நீங்க ஓட்டு போடுறதுக்கு பணம் சாராயம் முக்கியமா இல்ல உங்களுக்கு நல்லது பண்ற எம்எல்ஏ முக்கியமா நல்ல எம்எல்ஏ கெட்ட எம்எல்ஏ இதெல்லாம் யாருக்கு வேணும் எங்களுக்கு தேவை பணம் ஓட்ட ஏழுத்துக் கொடுங்க யார் அதிகமா ஏல எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு நாங்க எல்லாரும் ஓட்டு போடுறோம் நீங்க நல்லா இருக்கணும் நீங்க எம்எல்ஏ ஆயிட்டீங்க இனிமே எங்க கஷ்டம் எல்லாம் தீந்து போயிர் சார் பேப்பர் கொடுங்க ஐயா எங்க ஏரியாவில் சிக்கன் குனியா இருக்கு ஆமா கால்ரா இருக்கு ஆமா சார் மலேரியா இருக்கு ஆமா கரண்ட் ப்ராப்ளம் ஆமா வாட்டர் சரியா வரல அட ஆமா சார் ரோடு இல்ல கரெக்ட் சார் எல்லாத்தையும் மூணு மாசத்துல சரி பண்ணிடுறேன் இறறேன் 50 80 லட்சம் எடுத்துடுவாங்க 80 சார் நீங்க சொன்ன வேளை முடிக்கிறதுக்கு அதுக்கு தான் கவர்மெண்ட் இருக்குல்ல நான் சொன்னா தானே நடக்கும் அதை நான் கவர்மெண்ட்க்கு சொல்றதுக்கு எனக்கு ஃபீஸ் எண்பது லட்சம் என்ன சார் நீங்க எம்எல்ஏ ஆயிட்டு நான் ஃப்ரீயா வேலை செய்யறதுக்கு நீங்க பண்ணீங்க ஏண்டா நீங்க மட்டும் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுவீங்க நான் உங்களுக்கு ஃப்ரீயா வேலை செய்யணுமா டேய் என்னைக்கு நீங்க பணத்துக்கும் சாராயத்துக்கும் உங்க ஓட்ட வேலை பேச ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கு எம்எல்ஏக்கு மக்களுக்கு இருக்கிற நல்ல உறவுலாம் போய் எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு ஜாதி மதம் பணம் இதையெல்லாம் பார்க்காம நமக்கு நல்லது பண்ணுவாரு ஒரு நல்ல மனுஷனை நிக்க வச்சு அவரை எம்எல்ஏ ஜெயிக்க வச்சு அவரு உங்களுக்கு நல்லது ஏன்டா பண்ணலாம் நல்லது பண்ணல முட்டால் சட்டையை புடிச்சு கேட்கற உரிமை உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு அப்படி பண்ணாம சேலைக்கும் வேட்டிக்கும் சாராயத்துக்கும் நீங்க வில போற வரைக்கும் என்ன மாதிரி பப்ளிக்கா லஞ்சம் கேட்கிற எம்எல்ஏ வந்துகிட்டே தான் இருப்பான் போகடா போங்கடா